வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் 15. பாபர் சோதனை படிக்கட்டுகள். மன்னர் என்று அலச ஆரம்பித்துவிட்டால் பரம்பரையையும் சற்று ஆராய்ந்தாக வேண்டும் என்பது வரலாற்று மரபு. ஐரோப்பாவையும் ஆசியாவையும் கதிகலங்க வைத்த துருக்கிய மன்னன் தைமூரின் பரம்பரையில் வந்த உமர் ஷேக் மிர்சா சிற்றரசருக்கும் மங்கோலிய மாவீரர் செங்கிஸ்கானின் நேரடி பரம்பரையில் வந்த குத்லுக் நிகார் என்ற பெண்மணிக்கும் பிறந்தவர்தான் நம் பாபர். ஒரு விதத்தில் தைமூரின் முன்னோர்களே கூட மங்கோலியர்கள்தான். செங்கிஸ்கான் காலத்தில் இன்றைய ஆப்கானிஸ்தானிலும் உஸ்பெகிஸ்தானிலும் செட்டிலாகி அங்கு வாழ்ந்து வந்த துருக்கிய இனத்தோடு பிற்பாடு இரண்டற கலந்தவர்கள். துருக்கியர்கள் நாகரிகத்தில் முன்னேறியவர்கள், கல்வியறிவும் புத்திசாலித்தனமும் ராஜதந்திரமும் அமைய பெற்றவர்கள். மங்கோலியர்களோ யாருக்கும் அஞ்சாத ஆவேசமான போர் வீரர்கள். இந்த இரு இனங்களின் இரத்தமும் சரியான விகிதத்தில் கலந்து ஒருவர் உடலில் ஓடினால் கேட்கவும் வேண்டுமா? பாபரின் உடல் இந்த துடிப்பான வீரமும் விவேகமும் கலந்த இரத்தக் கலவையில் ஓடியதனால்தான் அவரால் சராசரி மனிதர்கள் எண்ணி பார்க்க முடியாத சோதனைகளிலிருந்தெல்லாம் கடந்து பிற்பாடு இந்தியாவில் தீர்க்கமான ஒரு சாம்ராஜ்யத்தை துவக்கி உலக புகழ் பெற முடிந்தது. ஆனால் ஒன்றை மட்டும் மாவீரர் பாபராலேயே தடுக்க முடியவில்லை. அவர் நிறுவிய சாம்ராஜ்யத்திற்கு மொகலாய சாம்ராஜ்யம் என்று பிற்பாடு வரலாறு பெயரிட்டதை. தன்னுடைய தந்தையின் துருக்கிய பரம்பரையை குறித்துதான் பாபர் பெருமையாக சொல்லிக் கொள்வது வழக்கம். தாய்வழி வந்த மங்கோலிய இனத்தை சற்று இரண்டாம் பட்சமாகவே கருதினார் அவர். அப்போதெல்லாம் மங்கோலியர்கள் என்றாலே வெறும் மூர்க்கத்தனமான நாடோடிகள் என்று கருதப்பட்டதுதான் காரணம். பாரசீக மொழியில் மொகல் என்றால் மங்கோலியர் என்று பொருள். பிற்பாடு சரித்திரத்தில் பாபரும் அவருடைய வழித்தோன்றல்களும் மொகலாயர்கள் என்று அழைக்கப்படப்போவது பாபருக்கு முன்பே தெரிந்திருந்தால் அவர் மிகவும் தர்ம சங்கடப்பட்டு போயிருப்பார். பாபரின் அப்பாவுக்கு வருவோம். தைமூரின் சாமர்கண்ட் தலைநகருக்கு கிழக்கே சில நூறு மைல் தொலைவில் உள்ள பெர்கானா என்ற பிரதேசத்தை ஆண்டு வந்த பாபரின் தந்தை உமர் ஷேக் மிர்சா பற்றிய சுவையான தகவல்கள் இருக்கின்றன. உமர் ஷேக் சற்று குள்ளம், அகலமான மார்பு, பெரிய தொப்பை. அவர் பெருமூச்சு விடும்போதெல்லாம் அவருடைய மேலாடையை இணைக்கும் பொத்தான்கள் பட்டென்று அறுந்து விழுவது வழக்கம். அது பற்றியெல்லாம் அவர் கவலைப்பட்டதில்லை. மனிதர் என்ன பரிமாறினாலும் முகம் சுளிக்காமல் நிறைய சாப்பிடுவார். பெருங்குடியர், படு ஜாலியான நண்பர். ஜமா சேர்ந்துவிட்டால் உமர் ஷேக் விதவிதமான பாரசீக கவிதைகளை உரக்க அனுபவித்து பாடுவார். கூடவே என்ன பிரயோஜனம், என்னால் ஒரு கவிதை கூட இயற்ற முடியவில்லையே என்று புலம்புவார். அழகான பெண்களை கண்டால் அவர் முகம் ஏகமாக மலரும். குறும்பான பேச்சுக்கள் வெடிக்கும். ஆனால் குத்துச்சண்டை என்று வந்துவிட்டால் உமர் ஷேக்கை எதிர்த்து யாரும் நிற்க முடியாது. அநேகமாக ஒரே குத்துதான் விடுவது வழக்கம். எதிராளி மல்லாந்து விழாமல் இருந்ததே கிடையாது.
ஒரு நாள் கி.பி. 1494 ஜூன் 8ஆம் தேதி காலையில் மேல் மாடியில் தான் வளர்த்த புறாக்களுக்குத் தீனி போட்டுக் கொண்டிருந்தபோது வீரம், பெருந்தன்மை, குறும்பு, ரசிப்பு எல்லாம் ஒருசேரப் பெற்ற உமர்சேக் மிர்சாவின் கால் தடுக்கியது. திகைத்துப் பறந்த புறாக்களுடன் தானும் ஒரு பருந்தைப் போல கீழே வந்து விழுந்த மறுகணம் அவர் உயிர் மேலே பறந்துவிட்டது. இவ்வளவு நுணுக்கமான ரசனையுடன் உமர்ஷேக்கை விவரித்திருப்பவர் அவருடைய மகன் பாபர் தான். பாபர் நாமா என்ற உலகப் பிரசித்தி பெற்ற அவரது சுயசரிதையில். தந்தை மறைந்தவுடனே பெர்கானா சிற்றரசரின் ஆட்சிப் பொறுப்பை ஏற்ற பாபருக்கு வயது 11. தைமூர் ஆண்ட பரந்து விரிந்த சாம்ராஜ்யம் பல சிறு சிறு பகுதிகளாக சிதறிப் பிரிந்துபோய் ஒவ்வொரு பகுதியையும் ஒரு சிற்றரசர் ஆண்ட காலம் அது. எல்லோருமே தைமூர் வழிவந்த பங்காளிகள்தான். நாமும் ஒரு தைமூர் ஆக வேண்டும் என்று ஒவ்வொருவரும் கனவு கண்டு வந்தனர். உமர் ஷேக் இறந்து அவருடைய 11 வயது சிறுவன் ஆட்சிக்கு வந்திருக்கும் செய்தி கேள்விப்பட்டவுடனே அண்டை நாட்டு சிற்றரசர்கள் இருவரும் மாமன்மார்கள் படையுடன் பெர்கானாவை கைப்பற்ற வந்து சேர்ந்தார்கள். ஆட்சிப் பொறுப்பை ஏற்ற சில மாதங்களிலேயே தன் கம்பீரத்தாலும் கண்ணியத்தாலும் மக்கள் மதிப்பைப் பெற்றிருந்தார் பாபர். எல்லைக்குள் படை நுழைந்தவுடன் பதட்டமோ பயமோ காட்டாமல் படை வீரர்களையும் மக்களையும் கூட்டி நாம் யாரும் ஓடக்கூடாது. எதிரிகளுடன் போர் புரிந்து அவர்களைத் தடுத்து நிறுத்தியாக வேண்டும் என்று கண்டிப்புடன் இந்த சிறுவர் முழங்கியது குறித்து எல்லோரும் பெருமைப்பட்டனர். பாபரின் தலைமையில் படை வீரர்களும் மன்னர்களும் ஒன்று திரண்டு காட்டிய துடிப்பான எதிர்ப்பைக் கண்டு எதிரிகள் பின்வாங்கித் திரும்பினார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை பாபர். ஆலோசகர்களையும் படைத்தளபதிகளையும் அழைத்து நாம் வெறுமனே பெர்கானாவில் அமர்ந்து கொண்டிருந்தால் இன்றில்லாவிட்டாலும் நாளை நாம் இதை இழக்க நேரிடும். ஆகவே சாமர்கண்ட் நகரை நாம் கைப்பற்ற வேண்டும். நம் பலத்தையும் செல்வாக்கையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். அதற்கான படையெடுப்புக்கு ஏற்பாடு உடனே நடக்க வேண்டும் என்றார். அந்த சமயம் பார்த்து சாமர்கண்ட் அரசர் காலமானதால் அங்கே குழப்பமான சூழ்நிலை நிலவியது. இதுதான் தருணம் என்று முழங்கிய பாபர் தலைமையில் கிளம்பிய படை சாமர்கண்ட் நகரை அடைந்தது. அப்போது பாபரின் வயது 13. சாமர்கண்ட் கோட்டை வாயிலை நெருங்கிய பாபரின் கண்களில் வியப்பு. ஏற்கனவே அங்கே இரு படைகள் கோட்டைக் கதவை முட்டிக் கொண்டிருந்தன. பாபரைப் போலவே அண்டை பிரதேசங்களை ஆண்டு வந்த இரு இளவரசர்கள் தலைமையில். அவர்களில் ஒருவர் வந்திருந்தது அந்த ஊரில் வசித்து வந்த தன் காதலியைத் தூக்கிக் கொண்டு போவதற்காக என்பதை விசாரித்துத் தெரிந்து கொண்ட பாபர் உடனே தன் படையையும் அந்த இளவரசருக்கு அனுப்பி உதவினார். இதனால் விரைவில் காதலர்கள் இணைந்தனர். பதிலுக்கு அந்த காதல் இளவரசரின் படை பாபர் படையுடன் கூட்டணி அமைத்தது. இதற்குள் குளிர்காலம் பனிப்புயல் சாமர்கண்ட் நகரை தாக்கவே தாக்குதலை நிறுத்திவிட்டு பெர்கானா திரும்பினார் பாபர்.
சில மாதங்களில் மறுபடியும் ஒரு படையுடன் சாமர்கண்ட் நகரை சென்றடைந்த பாபர் 7 மாத முற்றுகைக்குப் பிறகு அந்த நகர் தன் 14வது வயதில் கைப்பற்றினார். சாமர்கண்ட் நகரில் அரியணையில் அமர்ந்த கையோடு மறக்காமல் தைமூரின் கல்லறைக்கு கிளம்பி சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய பாபர் அதையடுத்து ஆர்வத்துடன் நுழைந்து பல மணி நேரங்கள் செலவிட்டது நகரில் இருந்த புகழ்பெற்ற நூல் நிலையங்களில்தான். மாலை நேரத்தில் சாமர்கண்டின் புகழ்பெற்ற விஸ்தாரமான தோட்டங்களில் வாக்கிங். ஆனால் விதி பாபரை நிம்மதியாக இருக்க விடவில்லை. சாமர்கண்ட் நகரை 3 மாதங்கள்தான் பாபர் கைவசம் இருந்தது. கடுமையான குளிர்காலத்தை தொடர்ந்து ஊரில் பஞ்சம் ஏற்பட பாபருக்கு முந்தைய ஆட்சியில் ஏற்பட்ட குழப்ப நிலையும் நிதி பற்றாக்குறையும் ஒரு காரணம். இந்த இளைஞருடன் இருப்பதில் உடனடியாக பலன் ஏதும் இருக்காது போலிருக்கிறது என்று எண்ணிய பல படைத்தளபதிகளும் வீரர்களும் பாபரை கைவிட்டு வெளியேறினார்கள். மிகவும் விசுவாசமானவர்கள் என்று நான் நினைத்தவர்கள் கூட ஓடிவிட்டதுதான் என் நெஞ்சை தைத்தது என்று சுயசரிதையில் குறிப்பிடுகிறார் பாபர். சாமர்கண்ட் நகரில் பாபர் தங்கியிருந்த இத்தருணத்தில் பெர்கானாவில் உள்ள சில பிரபுக்கள் பாபர் 14 வயது சிறுவனாக நமக்கு அடங்கி ஒடுங்கி நடப்பார் என்று தோன்றவில்லை. ஆகவே அவரை ஓரங்கட்டினால் தான் நாம் செல்வாக்குடன் வாழ முடியும் என்று சதியாலோசனையில் இறங்கினார்கள். பாபரின் சாதுவான இளைய சகோதரர் ஒருவரை வயது 12 பட்டத்தில் அமர்த்தி திட்டம் போட்டார்கள். இந்த தகவல் வந்து சேர கைவசம் இருந்த படைவீரர்களை திரட்டி கொண்டு சாமர்கண்டிலிருந்து பெர்கானாவிற்கு கிளம்பினார் பாபர். அங்கே போய் சேர்வதற்குள் அவருடைய தம்பிக்கு பட்டம் சூட்டி ஒரு புதிய படையுடன் பிரபுக்கள் பாபரை எதிர்த்து நின்றனர். சரிதான், திரும்பலாம் என்று பார்த்தால் சாமர்கண்ட் நகரும் பறிபோய்விட்டது. இப்படி சாமர்கண்ட், பெர்கானா இரண்டையும் ஏக காலத்தில் இழந்து நட்ட நடுவில் நின்றார் பாபர். சில நூறு பேரே கொண்ட தன் சிறு படையுடன் பாலைவனத்தின் நடுவே குஜண்ட் என்ற இடத்தில் சிறு மண்கோட்டைக்குள் புகுந்து குளிரில் நடுங்கியவாறு பாபர் சில மாதங்கள் கழிக்க வேண்டியதாயிற்று. எத்தனையோ சோதனைகளை
சந்தித்துக் கொண்டிருக்கும் ஒரு 14 வயது சிறுவனை ஆண்டவன் இப்படி தொடர்ந்து சோதிக்க வேண்டுமா என்ற எண்ணம் தோன்றியவுடன் என் நெஞ்சம் அடைத்துக் கொண்டது. மெல்ல நண்பர்களை விட்டு விலகி ஒரு மூலைக்கு சென்று விம்மி விம்மி அழுதேன் என்று பாபரே குறிப்பிடுகிறார். பாலைவனத்தில் பரிதாபமாக சிக்கிக்கொண்ட பாபருக்கும் மற்றவர்களுக்கும் சாப்பாட்டுக்கே பிரச்சனை ஏற்பட்டது. கூட இருந்த வீரர்களுடன் இரவில் கிளம்பி பக்கத்து கிராமங்களின் மீது கொரில்லா தாக்குதல் நடத்தி உணவு பண்டங்களை கைப்பற்றிக் கொண்டு வரவேண்டியதாயிற்று. சில மாதங்களில் மேலும் இளம் வீரர்களை சேர்த்து கொண்டு ஒரு படையுடன் சென்று மறுபடியும் பெர்கானாவை கைப்பற்றினார் பாபர்.
உடனே தன் சகோதரர் தலையை அவர் சீவியிருக்கலாம். மாறாக, நாம் இருவரும் பெர்கானாவைப் பிரித்துக் கொண்டு ஆள்வோம். உன் படையை நீ எனக்குத் தந்து உதவு. சாமர்கண்டைக் கைப்பற்றுகிறேன். பிறகு பெர்கானா உனக்கு, சாமர்கண்ட் எனக்கு என்று தம்பியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார் பாபர். ஓராண்டு பெர்கானாவில் சற்று நிம்மதியான வாழ்க்கை. அப்போதுதான் 16வது வயதில் பாபருக்கு முதல் திருமணம் நடந்தது. உறவுக்காரப் பெண். எத்தனையோ லட்சியங்கள், ஏதேதோ கனவுகள். இல்லற வாழ்க்கையில் எனக்கு நாட்டமில்லை. என் மனைவி மீது விருப்பமும் வரவில்லை. அதற்காக அவள் மீது நான் வெறுப்பாக இருந்தேன் என்று அர்த்தமல்ல. தவிர இந்த விஷயத்தில் எனக்கு கூச்ச சுபாவமும் இருந்தது. ஆகவே 10-15 நாட்களுக்கு ஒரு முறைதான் படுக்கறைக்குள் நுழைந்தேன் என்று சொல்லலாம். அதுவே பிறகு மாதத்துக்கு ஒரு முறை என்றானது. அதுவும் என் அம்மா என்னைக் கட்டாயப்படுத்தியதால்தான். பாபர். சில ஆண்டுகளில் வெறுத்துப்போன திருமதி பாபர் விட்டால் போதுமென்று கணவரைப் பிரிந்து சென்று விட்டதாக வரலாற்றுக் குறிப்புகள் தெரிவிக்கிறது. கி. பி. 1500. ஓரளவு வசதியாக படை சேர்ந்தவுடன் சாமர்கண்டுக்கு கிளம்பி பாபர் தயாரானபோது விதி மறுபடியும் குறுக்கே கால் நீட்டியது. தைமூர் பரம்பரையில் வந்த ஷைபானி கான் எனும் மூர்க்கமான போர்த்திறமை கொண்ட ஒரு நாடோடி மன்னன் முந்திக்கொண்டு சாமர்கண்ட் நகரைக் கைப்பற்றினார். உஸ்பெக் நாட்டைச் சேர்ந்த சைபானி கானின் குதிரைப்படை திறமையும் வேகமும் கொண்டது. பெர்கானா தளபதிகள் இதை பாபரிடம் எடுத்துச் சொல்லி சற்று பொறுப்போம் என்றனர். இல்லை, சாமர்கண்ட் கிளம்பிச் செல்வதுதான் நல்லது. அந்த மக்களை ஆதரவோடு நடத்தியவன் நான். இப்போது வந்து சேர்ந்திருக்கும் இந்த முரட்டு மன்னனை அவர்கள் நிச்சயம் மனதளவில் அங்கீகரிக்க மாட்டார்கள். மக்கள் ஆதரவு எனக்குத்தான் இருக்கும். ஆகவே முதலில் நாம் அங்கே போய்ச் சேர்வோம். பிறகு சைபானி கானை சமாளிக்க ஏதாவது வழி தோன்றும் என்றார் பாபர். இரவு 12 மணி சுமாருக்கு பாபர் படை சாமர்கண்ட் நகரை சென்றடைந்தது. தைமூர் ஸ்டைலில் கோட்டைக்கு வெளியே ஒரு பெரிய பூங்காவில் எந்த ஆபத்தையும் எதிர்நோக்காமல் சைபானி கான் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க, சத்தம் போடாமல் பாபரின் படை வீரர்கள் 50 பேர் கோட்டைச் சுவரில் ஏறி ஏணிகளைப் பொருத்தி உள்ளே குதித்து கதவைத் திறந்துவிட பாபரின் படை சந்தடி செய்யாமல் உள்ளே புகுந்தது. கோட்டைக் கதவை மூடிக்கொண்டு விட்டது. இந்த இரவு நேர சலசலப்பைக் கேட்ட சில கடைக்காரர்கள் தூக்கம் கலைந்து எழுந்து பார்த்தனர். சில வீடுகளில் ஜன்னல்கள் வழியாக முகங்கள் எட்டிப் பார்த்தன. படைத்தலைமையில் பாபரைப் பார்த்ததும் எல்லோர் முகங்களும் மலர்ந்தன. குரல் எழுப்பாமல் உற்சாகத்துடன் சைகையாலேயே பாபரை வரவேற்றார்கள். அதிகாலையில் கோட்டைக்கு மையத்தில் இருந்த மாளிகை மீது கொடியேற்றி பாபர் கம்பீரமாகக் காட்சியளிக்க, திரண்டு வந்த ஊர் மக்கள் மகிழ்ச்சிக் குரல் எழுப்பினார்கள். பாபரின் திட்டப்படி அவருடைய படை வீரர்கள் கூட்டத்திற்குள் புகுந்து மக்களைத் தூண்டிவிட, பாபர் வாழ்க என்ற ரீதியில் மக்களின் ஒன்றிணைந்த முழக்கம் வெளியே இருந்த சைபானி கானின் காதுகளில் விழுந்தது. வெளியே இருந்த சைபானி கான் திகைத்துப் போனார். உள்ளே இருந்து தொடர்ந்து கேட்ட வெற்றி முழக்கம் அவரை சஞ்சலப்படுத்தியது. ஊரே திரண்டு வெளியே வந்து தங்கள் மீது பாயப்போகிறதோ என்று கற்பனை செய்து கொண்ட சைபானி கானின் படை நகரை விட்டே வெளியேறிவிட்டது.
ஆனால் சைபானி கான் லேசுப்பட்ட வீரர் அல்ல. ஒரு பெரும் படையுடன் சில மாதங்களில் திரும்பி அவருடைய படை சாமர்கண்ட் நகரை சுற்றி வளைத்துக் கொண்டது. போரில் இறங்க வேண்டி வரும் என்று பாபர் கணக்கு போட்டால் சைபானி கானின் எண்ணம் வேறாக இருந்தது. நேரடி மோதலில் இறங்காமல் வலுவான நெருக்கமான முற்றுகையில் இறங்கினார் சைபானி கான். சில மாதங்களில் கோட்டைக்குள் உணவுப் பண்டங்கள் தீர்ந்துவிட பாபருக்கும் மற்றவர்க்கும் சாப்பாட்டுக்கு கழுதைகளை கொன்று அதன் இறைச்சியை சுட்டு சாப்பிட வேண்டிய அவலமான நிலை ஏற்பட்டது. பழையபடி நம்பிக்கை இழந்த சில படைத் தளபதிகளும் பொறுமை இழந்த வீரர்களும் சிறு சிறு கூட்டமாக இரவில் கோட்டையை விட்டு வெளியேறி ஓடிவிட சைபானி கானிடம் பாபர் வெள்ளைக்கொடி காண்பித்து சமரசம் பேச வேண்டியதாயிற்று. அந்த சமயத்தில் ஒப்பந்த அடிப்படையில் தன் சகோதரி கான்சாதாவை சைபானி கானுக்கு வேண்டா வெறுப்பாக பாபர் திருமணம் செய்து வைக்க வேண்டி வந்தது. மறுநாள் இரவு பாபரும் அவர் தாயும் நெருங்கிய சகாக்களும் சந்தடி செய்யாமல் கோட்டையை விட்டு தப்பி வெளியேறினார்கள். இப்போது பாபரிடம் மிச்சம் இருந்தது எதுவுமில்லை, மன உறுதியைத் தவிர. நன்றி, அடுத்த காணொளியில் சந்திப்போம்.